புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படத்தின் சென்டிமெண்ட் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். இயக்குனர் ப. நீலகண்டன் இயக்கி எம்ஜிஆர் நடித்த முதல் திரைப்படம் சக்கரவர்த்தி திருமகள். இந்த திரைப்படத்திற்கு பிறகு இருவரும் இணைந்து 17 திரைப்படங்களில் பணியாற்றி இருக்கிறார்கள். இந்த கூட்டணியின் கடைசி படம் நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படம். தஸ்தாயோவ்ஸ்கியின் குற்றமும் தண்டனையும் நாவல் பாதிப்பில் தெலுங்கு நடிகர் எம் பாலையா நேரமு சிக்ஷியா என்ற பெயரில் எழுதிய கதை இது. இயக்குனர் கே விஸ்வநாத் இயக்கத்தில் கிருஷ்ணா, பாரதி, எம் பாலையா என பலர் நடித்த இந்த தெலுங்கு படம் சூப்பர் ஹிட் ஆனதை அடுத்து இதை தமிழில் ரீமேக் செய்தார்கள். அதுதான் நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படம். மக்கள் திலகம் MGR, Latha, S Varalakshmi, Nambiar, V K Ramasamy, Thengai Srinivasan, Pushpalatha, V S Raghavan, V Gopalakrishnan, V S Ramadoss, Ishari Velan என ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். இதன் கதையை எழுதி தெலுங்கில் நடித்த எம் பாலையா இந்த படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். தம்பு ஒளிப்பதிவு செய்ய ஆர் கே சண்முகம் வசனம் எழுதினார். ஊமையாம்பிகை புரொடக்ஷன் சார்பில் டி கே சுப்பையா தயாரித்த இந்த படத்திற்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தார். பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆனது. எத்தனையோ தாலாட்டு பாடல்கள் வந்திருந்தாலும் இந்த படத்தில் இடம்பெறும் இந்த பச்சைக்கிளிக்கொரு என்ற பாடலுக்கு அவ்வளவு வரவேற்பு. மேலும் பார்க்க பார்க்க சிரிப்பு வருது என்ற பாடல் சமையல் கட்டில் நடந்தாலும் அதில் அரசியல் விஷயங்களில் விளையாடி இருப்பார் கவிஞர் வாலி. அடுத்து நாம் பார்த்தா பைத்தியக்காரேன், உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன், பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைத்து பிள்ளை என வாழ்பவண்டா என்ற பாடலில் தத்துவங்களை பேசியிருப்பார் புலவர் புலமை பித்தன். காலம் நெருங்குது கதை முடிய, இந்த காட்டுநெறி கூட்டத்துக்கு விதி முடிய என்ற வரிகளை அப்போதைய அரசியல் சூழலுடன் பொருத்தி பார்த்து உணர்ச்சி வசப்பட்டிருப்பார்கள் ரசிகர்கள். நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படத்தின் தொடக்கத்தில் ஸ்டைலாக தோன்றும் எம்ஜிஆர் கதைப்படி வீட்டை விட்டு வெளியேறியதும் சாதாரண உடைகளில் தான் வருவார். திடீரென கனவில் வருவது போலான கனவுகளே ஆயிரம் கனவுகளே பாடலில் ஸ்டைலாக கோட் ஷூட் அணிந்து வந்ததும் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்து விசிலடித்து கொண்டாடியதை இப்போதும் சிலிப்புடன் சொல்வார்கள் அந்த கால ரசிகர்கள். எம்ஜிஆர் திரைப்படங்களில் அவருக்கு ராமு, இளங்கோ என்பது போலதான் பெயர் வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த திரைப்படத்தில் மாடர்னாக விஜய் என்று வைத்திருந்தார்கள். எமர்ஜென்சி நேரத்தில் வெளியான படம் என்பதால் இந்த திரைப்படத்தின் முக்கிய சண்டை காட்சிகளுக்கு கட் கொடுத்தது தணிக்கை குழு. அதனால்தான் அந்த சண்டை காட்சிகள் அதிக ஆக்ரோஷமாக இருக்கவில்லை. இந்த திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியை சிவசமுத்திரம் நீர்வீழ்ச்சி, ஒகேனக்கல், வலமுறை கஷேத்ரா ஆகிய 3 இடங்களில் படமாக்கியிருப்பார்கள். இந்த லொகேஷன்களை செலெக்ஷன் செய்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தானாம். ஏற்கனவே எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகள் என்ற திரைப்படத்திற்கு அங்கு படப்பிடிப்பு நடத்தப்பட்டதால் அதை ஞாபகப்படுத்தி அதே லொகேஷனில் படமாக்கி இருக்கிறார்கள். அதிகமாக ரிஸ்க் எடுத்து உருவாக்கப்பட்ட இந்த கிளைமாக்ஸ் காட்சி அப்போதைய ரசிகர்களால் அதிகம் பேசப்பட்டது. பல திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய இந்த திரைப்படத்தை வேறொரு சென்டிமெண்ட்டுடன் ஒப்பிடுகிறார்கள் எம்ஜிஆரின் ரசிகர்கள். அதாவது இயக்குனர் நீலகண்டனும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் இணைந்த முதல் படமான சக்கரவர்த்தி திருமகள் 1957ஆம் ஆண்டு ஜனவரி 18ஆம் தேதி வெளியானது. இவர்கள் இருவரின் கடைசி படமான நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படம் வெளியான தேதி மார்ச் 18. இதனால் இந்த 18ஐ சென்டிமெண்டாக பார்க்கிறார்கள் எம்ஜிஆரின் ரசிகர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.